சரி போகணும் பார்ப்போமா.
தவறு. அதே மாதிரி இந்த பாதையை நீங்கள்.
ஸ்டார்ட் பண்ணி பாடிட்டு போயிடும்.
தண்ணியோட பயமாக
இந்த இந்த கோசு நட்டுருக்கலாம்.
நீந்தி கொண்டு வருதா? ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து எங்கண்ட இந்த கிளிநொச்சி இந்த புளியம்போக்கண்ண சந்தியிலிருந்து ஒரு புள்ளியாவில் இருக்குது. இந்த வட்டக்கச்சிக்கு போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரண்டமாடு குளம் தண்ணி திறந்தா பிறகு இன்றைக்கு டிசம்பர் 18ஆம் தேதி இந்த ரோடு அப்படி ஃபுல்லாக மூழ்கி போட்டுது. சரியாக வந்து அந்த புளியம்போக்கண்ண சந்தியிலிருந்து இந்த வட்டக்கச்சி போகிற பாதையில் ஒரு 100 மீட்டர் வருமா, 100-150 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அது முட்டு முழுதும் அப்படியே மூழ்கி மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இதால் போயினோம்னு பார்க்க போறீங்க. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாதை ஒன்று. இப்போ என்னால் இந்த கண்டாவளை பாலம் வந்து உடைச்சதால் எல்லா பஸ் வண்டியும் வந்து இந்த முல்லத்திலேருந்து வர பஸ்ஸுகள் வண்டி வாகனம் எல்லாமே வந்து இப்போ இதெல்லாம் போகுது. அப்புறம் எப்படி வேறு வந்தால் பின்னால் பஸ் வருது.
பெரிய
நடந்து போய் பார்த்து போகணும், இழுக்குது அதில். வரோம் நீந்தி கொண்டு வருதா?
ம்
அந்த மோட்டர் பைக் சிம்பிளாக ஓட்டிட்டு வருது. அந்த என்ன தண்ணி வந்து பஸ் வரைக்கல வாகனம் வரைக்கல கொஞ்சம் குறைவாக இருக்கும், குறைவாக இருக்கும்.
அதான் பஸ் வரைக்கும் தண்ணி குறைய தானே இருக்கு.
அதான் அதான் சரியா சிரமம்.
ம்
அப்போ இரவு போல் நல்லா பாஞ்சிருக்குமா? அப்படியே நல்லா பாஞ்சிருக்கு.
இரவு நியாயமாக பாஞ்சிடும்.
எவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்களா? இந்த சின்னாக்களில் வந்து வர அந்த வயசான அம்மாக்கள் வந்து எல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும்னு சொல்லி நடந்து வாரதும் கொஞ்சம் சிக்கலாம். மாறிக்கிற விழுந்தா சரி, அப்படி இதுக்குள்ளே விழுந்தா அப்புறம் அப்படியே நல்லா ஆள் பண்ணான் புள்ள தண்ணி ஃபுல்லாக. இங்கால சரி ஆழமான இருக்குது. போம் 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 சிக்கலை போம்.
ஓ இது போகும். இதை விட சின்ன கார் ஒன்று போட்டு.
அது கொஞ்சம் பயம் இருக்குதான், ஒன்றும் செய்யலாது.
ம் பயப்படுவான் தண்ணி இழுத்துருமண்டு.
தண்ணி போய் நின்றுச்சுனால் பின்ன
முதல் வெள்ளம் இங்கே மேலே பாஞ்சானே.
மேலாலையோ?
இந்த இந்த கோசு நட்டுருக்குறாங்க.
ஓ இந்த போஸ்ட் ஃபுல்லாக மேலாலையா?
ஓ அந்த அளவு பாஞ்சது 5 அடி. ஓ இந்த மேல் தூணு
மேல் ஃபுல்லாக 5 அடி ஃபுல்லாவா?
இங்கே இந்த கஞ்சல் அடைஞ்சிருக்கு பாருங்க. இந்த ஓ அப்போ எவ்வளோ உயரத்துக்கு பாஞ்சிருக்குமா?
ஓ சொன்னேன் முதல்ல ஒரு அண்ணா சொன்னவர். அப்போ மேலால ஃபுல்லாக பாஞ்சிருக்கேன் நான் அப்படியே.
ம்
அதான் அந்த உடைவு காரணமாக இருக்கும். என்ன
ம்
கஷ்டம்தான். ஓகே, எவ்வளோ சிரமப்பட்டு போய் நம்ம எல்லாரும் என்ன. ஏன் இந்த ரோட்டை வந்து கொஞ்சம் உயர்த்தலாம் அண்ணா, இதை கொஞ்சம் உயர்த்தி போடலாம்.
ம்
அதோ இந்த ரோட்டை தண்ணி போகிற பாதை இல்லை வேணா ஒன்றும் செய்யலை, அதான் கஷ்டம்.
ஓ இல்லை உயர்த்தி போடலாம். ஓ ம்
கார் போகுது. ஓகே, இங்கால நல்லா க்ரௌட் ஆகிட்டு இருந்தா பஸ்ஸெல்லாம் வருது. பஸ்காரன் ஸ்பீடாக வாரா என்ன செய்கிறான் அப்படியா?
இப்போ கையை வைக்கிறாங்க டேய்.
பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்க எல்லோரும் மெரினம் தான். பஸ் வருதா? பஸ் போயிரும், சிக்கல் இல்லை.
அது
ஓ, இது யாழ்ப்பாணம் பஸ், யாழ்ப்பாணம் பஸ். அந்த பஸ் இப்போ என்ன மாதிரி போகணும் பார்ப்போமா? என்னமோ மோட்டார் பைக் எடுக்கட்டா? அப்போ அது போகும், சிம்பிளாக போகும். அது வேணாம். இந்த ஐயா வந்து நடத்தி வராரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு சரியா முடிஞ்சா? அது ஃபுல்லாக அப்படி அடைச்சி போட்டு அப்படி போனால் ஓகே, ரைட், அவ்வளோதான். இன்சிக்கே இல்லையா? அதில் இழுக்கும் பார்த்து போங்க. இவ்வளோ தள்ளி கொண்டு போயிடும். இந்த ஸ்டார்ட் நிப்பாட்டிட்டு போயிடும். அங்கால போய் சேர்ந்து அப்புறம் கொஞ்சம் தூரம் தான், நான் நினைக்கிறேன் ஒரு 50 மீட்டருக்குள்ளே இந்த சிக்கல். அது போகிற பிரச்சனை எல்லா வழியாக போகலாம். இந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி நிற்குதா? இந்த புளியம்போக்கான சந்திலிருந்து இந்த வட்டக்கச்சி போகிற இந்த வீதியில் மட்டும்தான் இந்த சிக்கல்.
அன்னைக்கு ஒட்டு சுத்தான கொண்டு விட்டு படுக்க கெந்தமோடுக்குள்ள விடிய பார்த்து ரெண்டு கண்ணாடி மட்டும் வந்து
அவ்வளவு ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக மேலே ஏறிட்டுதா?
உள்ள தண்ணி இந்த கண்ணாடியில இருந்து தான் தெரிஞ்சுது.
ஃபுல்லாக அப்படியா?
ஓ பிறகு எடுத்து திரும்ப எல்லாம் திருப்பி எடுத்து இப்ப தண்ணிக்கோட பயமா இருக்கு.
பயமாக இருக்கா? நிப்பாட்டி போட்டு போங்க. ஏன்னா ஸ்டார்ட்டை நிப்பாட்டி போட்டு போங்க.
நிப்பாட்டிட்டு நிப்பாட்டி உருட்டி கொண்டு போகும்.
ஆ ரைட், அவங்க போட்டிருந்தோமா? ஓ, இந்த மோட்டார் பைக்கில் யார் போகிறார் பாருங்க, ஸ்டார் நிற்க போகுது பாருங்க. இந்த ஐயா அந்த மோட்டார் பைக்கா நுழம்பு TVS 50 XL hall திருப்பிட்டு போகுது. வேணாம் பம்பன்னு சொல்லி அவ்வளோ கஷ்டம். என்ன பேசாமல் இந்த பாதையை பிளாக் பண்ணி விட்டால் சிக்கல் இல்லை. நான் பிளாக் பண்ணால் ஒன்றும் செய்யல. அது இப்படி நீந்தி கொண்டு வருதா? புளியம்பொக்கன்னாக்கி போகிற வீதியா வட்டக்கச்சியிலிருந்து.
வேறு அந்த கார் வந்து திரும்பி போகுது. இந்த இன்னும் அதுக்குள்ள தண்ணி மேலே ஏறிட்டோன்னா சிக்கலாக போயிடும். அதால் திருப்பி கொண்டு போயிடும் பாருங்க. கயஸ் வருது, மற்றபடி கார் வந்து நம்பி வாரது கொஞ்சம் சிக்கல் தான். கயஸ் வரலாம். ஒரு டிராக்டர் ஒன்று வருது பாருங்க. வந்தா அந்த அண்ணா அந்த பைக்கை ஸ்டார்ட் நின்றுடுது பாருங்க, அடிக்க வருது இல்லை, தண்ணி வந்து பிளக்குள்ள போட்டுதா. அதனால் கார் வருது, கார் அப்படியே மூழ்கிட்டுதா. வட்டாச்சி போகணும் வந்து இப்போ என்னென்ன போக போகிறீங்க வந்து கஷ்டமே அதில் போகிறனால.
ஓ தண்ணீர் கூடுதலாக இருக்க தான் ஜோதிச்சு நிற்கிறேன்.
அதான் என்ன அப்படி பார்த்து தான் போகணும்.
ஆமாம்.
இந்த அதால் வந்து போகிற அன்றைக்குள்ள இப்போ என்ன எப்போ இருந்து இந்த சிக்கல் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச அளவில்?
இது ஒவ்வொரு காலம் இந்த தண்ணி உங்களை கல்மடு குளம் இந்த இந்த என்ன பெரிய குளம் மட்டாச்சி தண்ணி முழுதும் இந்த பெரிய குளம் குளத்துக்களால் வந்தால் இப்போ தண்ணி வரும்.
ஓ, பெரிய குளத்துக்குள்ளால வந்து இங்கால வருதுண்ணா அப்படி வந்து இப்படியே எங்கே போகுது?
இஞ்சால் வரும் கழிவு தண்ணி முழுதும்.
இங்கால வந்து அப்படியே வந்து
இது இப்படியே வந்து இங்கே அந்த ஆனாரோ பக்கம் போகுது.
ஆனாலும் போகுது அப்படி ஏன்னா அந்த ராணி ரைட் ஏரியா.
ஓ இப்படியே போய் இந்த என்னடா புளியம்பொக்கணை கரவடி திடல் அந்த போதால போய் தான்.
ஓகே ஓகே. ஓ, அங்கால போகுது அப்படி டிப் பண்ண போகுது பாருங்க.
ஆமாம்.
அப்போ
இது ஒவ்வொரு காலம் தண்ணி இந்த பாருங்க, இந்த இதில் கட்டில் போட்டு கிடக்கு.
ஓ
இந்த அளவுக்கு பாயும் அந்த மேல் இது வரையும்.
மேலாளியோ
அந்த மேலுக்கு அந்த அந்த லெவலுக்கு பாயும். இந்த ஒவ்வொரு படிப்படியாக பாயும் தண்ணி. அங்கே பாருங்க, அந்த உங்களை சரியான தண்ணி பாயும் ஐயா.
சரியா? ஓ, அண்ணா அந்த மேலே அந்த இதில் மார்க் பண்ணிருந்தா என்ன அதில் அப்படி 1 2 3 4 மேலே பாயும் என்ன அது வளமே அப்படி தான் அந்த ரோடு.
ஓ ஓ ஓ அது அந்த அளவுக்கிட்ட பாயிறது. ஓ வளமே பாருங்க, இங்கே இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த வடலி எல்லாம் பாருங்க, தண்ணி எவ்வளோ பாஞ்சிருக்கும்.
ஓ, இந்த ரோடு புள்ள அப்படின்னா?
ஓ அந்த நியாயமாக பிடிச்சி தண்ணி பாயும். இந்த பைக்கில் வந்துருக்குங்கோ, அந்த பைக்கில் அளவு பிடிச்சி பாயும்.
ஓ, அதான் அதான் அந்த இரணமாடு குளம் திறந்து விட்டாலும் அந்த சிக்கிறேன் அப்படி ஃபுல்லா.
இரணமாடு குளத்து கழிவு தண்ணியும் இந்த என்ன நம்ம கல்மடு கழிவு தண்ணி மட்டக்கச்சி கழிவு தண்ணி இந்த பேக்காலால் வர தண்ணி முழுதும் இதுக்காக வரும்.
ஓ ஓ, குடியிருப்புகளை இருக்கிற பகுதியெல்லாம் வந்து அப்படி சேர்ந்து இந்த விஜயில ரமணா அது
பாதியாக வந்து பெரிய குளம் வந்து அந்த வயலூர் முருகன் அந்த சைட்டால் வந்து தான் மாறும்.
அப்படி ரமணா. ரைட் ரைட் ஓகே ஓகேயா. இப்போ இதால் இப்போ போய் வரேன்னா கஷ்டம் இப்போ மோட்டர் பைக்லண்ணா ஒரு கொஞ்சம்
ஓமா. இந்த டைமில் சில பேர் ரைட் சைடில் ஏற்றி கொண்டு இறக்குற வினம்.
அதான் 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 பாருங்க, ஒரு ஐயா வந்து உருட்டி கொண்டு வராரா இல்லை பக்காக்கள் இப்போ வண்டி வாகனமெல்லாம் இப்போ என்ன செய்யறோன்னு தெரியாமல் அதெல்லாம் ஜோதிச்சு நிற்கிறோம் எப்படி போகிறான்ட்டு. ஆட்டோ போவானா? ஆட்டோ போவாது. ஏன்னா நீங்கள் ஆட்டோ நீங்கள் ஏற்றினீங்கன்னா தண்ணி கண்டிப்பாக மேலே போகும். ஓ அங்கே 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 கடவுளே. ஓ ஓ ஓ அந்த பைக் பார்ட்ஸில் வாங்க தொங்குதப்பா விழுந்தான் அடிச்சுன்னு போதா நீ மக்காட்டு உடச்சி போடுது அந்த ஆள்கிட்ட. சரி அதான் நான் என்ன எவ்வளோ வேகமாக போகுது.
ஐஸ் போகிற போக பாருங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அக்காவரை வந்து தண்ணிக்கால பாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தான்னு சொல்லி அவ சொல்ல போகிறாவாம். அக்கா சொல்லுங்க. வணக்கம்.
பாதையால் வந்து துப்புரவா போயிடலாம், தண்ணி பாயுது.
ஓ
கோடையில் எங்களுக்கு அந்த ரோட்டை வந்து போட்டு தராமல் இப்போ மேரியில் வந்து போடுறது சரியான ஒரு தவறு.
அவரா
அதே மாதிரி இந்த பாதையை நீங்கள் தடை செய்து போட்டு ஒரு தடவையும் போக விடாமல் ஒரு பாதைக்கு ஒரு முடிவெடுங்க.
இப்போவே மூட சொல்கிறீங்களா அந்த பாதையை?
இப்போவே பாதைக்கு போட்டுட்டு முடிவெடுத்தா தான் இந்த பாதையை ஒழுங்காக செய்வினா.
ஓ சரி. ஆமாங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படியா வந்து தண்ணி பாயிறது?
ஒவ்வொரு வருஷம் இப்படி தான் வயல் தானே இது. அப்போ பாதையில் தண்ணி வரும் தானே.
ஓ அதான் என்ன
அந்த ரோட்டை வந்து அவைய கோடை புறக்க போட்டிருக்கணும். இப்போ மாரிக்கு வந்து உடைச்சி உடைக்குதுன்னு சொன்னால் பாதை சீரில்லாதபடி தானே உடைச்சது அந்த பாதை.
உடைச்சிருக்கேன். அதான் அதான். இல்லாட்டிக்கு இப்போ அது உடைச்சாலும் இதால் வெளில போக வேண்டிய இடமா இருக்குது.
எல்லாரும் போக வேண்டிய கட்டம்.
ஏன்னா அப்போ இதுவும் சிக்கனா வேலை போகிறது. இப்போ என்னண்டு இப்போ போயிடலாண்ணா?
இதான் போக இயலாது. இதால்
இப்போ இந்த பாதை பிளாக் பண்ணால் உடம்பு நாங்கள் இப்போ போயிடலாது
ஒரு இடம் போக இயலாது. அங்கால இருக்காக்கள் அங்கால, இஞ்சால இருக்காக்கள் இஞ்சால இருக்க வேண்டிய.
இங்கால. சரி மக்களே, நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். நீங்கள் யாராவது வந்து எங்கள்கிட்ட இந்த புளியம்போக்கண்ண பிள்ளையார் கோயில் சந்தியிலிருந்து இந்த வட்டக்கச்சிக்கு ரோட்டுக்கு வரைக்கல சரியாக அந்த பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு 500 மீட்டரில் வந்து இந்த பாலம் இருக்குது. நீங்கள் வந்து சரியான சேஃபாக பார்த்து வரணும். இந்த இரணைமடு குளம் வந்து திறந்து விட்டாலும் இவ்வளோ தண்ணி நிற்கிது. இனி போக போக தண்ணி கூடலாம் குறையலாம். எதுக்கும் நீங்கள் அதுக்கிட்ட மாதிரி ஆயத்தமாக யாரையும் கேட்டு போட்டு விசாரித்து வர நல்லம். அண்ணா மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.